ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய pongal தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம pal pongal செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்திக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே சக்கரை pongal, வெண்பொங்கல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வருஷம் நம்ம வந்து pal pongal செஞ்சுக்கலாம். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு சின்ன ஏலக்காய் வந்து சேர்த்திக்கோங்க வாசனைக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்திக்கோங்க. இப்போது ஒரு கப் அரிசிக்கு 3 கப் வந்து பால் எடுத்திருக்கேன். ஒரு கப் வந்து தண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ 3 கப் பால் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் தண்ணியும் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு குக்கரை மூடி லோ ஃப்ளேம்லேயே 4லேருந்து 5 விசில் பக்கம் விட்டுக்கலாங்க. நம்ம சேனல் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 4 விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் நல்லா அடங்கிருச்சுங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம இது கரண்டியை வச்சு இன்னும் நல்லா குழச்சி விடுவோம். நல்லா கரண்டிலேயே நல்லா குழச்சி விட்டுக்கோங்க. ட்ரையாக தாங்க இருக்கும். சர்க்கரை போட்டு இன்னொரு கப் வந்து நம்ம பால் ஆட் பண்ணும்போது இலகி வந்துடும். இவ்வளோ கெட்டியாக இருக்காதுங்க. இப்போது ஒரு கப் வந்து அரிசி எடுத்ததுனால நம்ம 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கிறோம். இது வந்து ரொம்ப மீடியமான ஸ்வீட்னஸில் தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய ஸ்வீட் வேணும்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட சூடான ஒரு கப் பால் சேர்த்திக்கிறேங்க. இதுவும் எல்லாம் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரைக்கும் இந்த சூடான பாலுக்கும் நல்லா இலகி வந்துடும். இப்போது முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து இதில் சேர்த்திக்கலாங்க. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கிறேன்.
நெய் நல்லா உருகி வந்த உடனே கொஞ்சமாக முந்திரி திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகிடுச்சுங்க. இப்போ முந்திரி திராட்சை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கலாங்க. ரெண்டுமே பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ பொங்கலில் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இது சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, pal pongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பொங்கலுக்கு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.